ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹீரோ ஹீரோயின் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாலே உங்களுக்குலாம் பிடிக்கவே பிடிக்காது. அதுக்குள்ள ஒரு புது ட்விஸ்ட்டாக புது முகத்தை வந்து உள்ளே இறக்கியிருக்காங்க. என்ன சீரியல்லா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் செவன் தேர்ட்டி ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்க வீரா சீரியலில் தான். இப்போதான் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி வீரா மாறன் வந்து ஹாப்பியாக லைஃப் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படி இருந்தாலே வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமை கொண்டு வருவாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்தாச்சு நியூ ப்ராப்ளம். எஸ், ஒரு ஆக்ட்ரஸ் வந்து நியூ என்ட்ரியாக வந்திருக்காங்க நம்ம வீரால. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீல ரொம்பவே பரிச்சயமான ஃபேஸ் ஆக்ட்ரஸ் பிரணிகா. இவங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க ஜீ தமிழுடைய சந்தியா ராகம் சீரியல் கரண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மீனாட்சி பொண்ணுங்க. அண்ட் இவங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்த்த சீரியல் வந்து விஜய் டிவியில் பாவம் கணேசன் சீரியலை தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்க தான் வந்து வீரால நியூ என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரோமோ பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம ராமச்சந்திரன் அப்பாவுக்கு வந்து ஹார்ட்ல ப்ராப்ளம் சொல்லிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. அதுக்கு மணி தேவைப்படுது. நம்ம வீரா புரட்டி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயே இவங்க வந்து பே பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க யார் அப்படின்னு கேட்கும்போது இவங்க நம்ம மாறனுடைய ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு நம்ம மாறனுடைய பிரதர். ஸோ மாறனுடைய ஃபேஸே வந்து சரியில்லை அவங்கள பார்த்ததுலேருந்து. ஸோ இனிமே இவங்களுக்கும் மாறனுக்கும் ஏதாவது வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி கொண்டு வராங்களா என்னன்றது தெரியல. பட் கண்டிப்பாக இவங்க சிரிச்சுக்கிட்டே வரும்போதே தெரியுது, அவங்க வந்து பாசிட்டிவாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். இவங்க தான் இனிமேல் வந்து அடுத்த வில்லியாக வரப்போகிறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீலும் இருக்குது. அதர்வைஸ் நம்ம எதிர்பார்த்ததுக்கு மாறா ஏதாவது பாசிட்டிவாக வந்து சின்ன கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எனிவேஸ், விஜய் கூட சேராமல் இருக்க வரைக்கும் நமக்கு நல்லது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.